நமஸ்காரம் எல்லாருக்கும். Vrischika Lagnam அன்பர்களுக்கு வந்து இந்த twenty twenty six new year வந்து எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து உங்களுக்கு உங்களுடைய தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அம்மா மாத்ருஸ்தானம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும். அண்ட் வீடு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை வீட்டு ஹவுஸ் ஓனரோட பிரச்சனை, இல்லை வீட்டுக்குள்ள ஏதாவது இருக்கும்போது நிறையா பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் ஏதாவது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த மாதிரி நேரத்தில் போயிட்டு நான் வீடு வாங்குறேன், நிலம் வாங்குறேன், அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்கோ. அது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்களுக்கு ஒத்து வராது. ஸோ அதே மாதிரி ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு வருஷமாக இருக்கும். அண்ட் அதுக்காக நீங்கள் வந்து அந்த ஹார்ட் ஹெல்த் டெஸ்ட் எல்லாம் எடுத்து நீங்கள் அதுக்கான ஹெல்த் மெயின்டெனன்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுடைய அம்மாவோட இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நிறையா ப்ராப்ளம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அம்மா கிட்டக்க வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து எந்த விதமான ரகலையும் பண்ணாமல், கலாட்டா பண்ணாமல் அதை கொஞ்சம் ஈஸியாக ஸ்மூத்தாக வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து கற்றுக்கோங்க. மற்றபடி உங்களுடைய குழந்தைகளோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவா யாராவது இருந்தாங்கன்னா அவள் கன்சீவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அண்ட் ப்ரெக்னன்சி ஆல்ரெடி ஆகிடுத்து அப்படின்னா அண்ட் ஓவராலாக இந்த ப்ரெக்னன்சி சமயம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பாசிட்டிவாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் பெட்டரான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் சேலஞ்சஸும் இருக்கும். இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பேபி கன்செப்ஷன் இல்லை ஜென்ரலி ப்ரெக்னன்சி டைம், இதெல்லாம் வந்து சேலஞ்சஸ் இருக்கும். எட் அது வந்து எப்பவுமே ரொம்ப லேர்னிங்காகவும் டிரான்ஸ்ஃபர்மேட்டிவாகவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து விருச்சிக லக்னத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள். மற்றபடி கொஞ்சம் நிறைய சேலஞ்சஸ் வரக்கூடிய ஒரு சமயம் தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். மேபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அக்டோபருக்கு மேலே வந்து கொஞ்சம் சுச்சுவேஷன் வந்து லக்கியாக பாசிட்டிவாக மாறும் அது. அண்ட் மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை ஓவராலாக வந்து ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்றும் பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு ஒன்றும் சேலஞ்சஸ் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இருக்கிற ஒர்க்கை வந்து நல்லபடியாக வந்து தக்க வச்சுக்கோங்க, அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அது. அதே மாதிரி இருக்கிற வேலையை வந்து விட வேண்டாம். அண்ட் மற்றபடி ஒர்க்கில் பெரிய க்ரோத் இல்லைனாலும் இருக்கிற ஒர்க்கில் வந்து ஒரு பெரிய ரெக்கக்னிஷன் அந்த மாதிரிலாம் வந்து இல்லாமல் ஓரளவுக்கு வந்து உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அண்ட் மற்றபடி வந்து ஒரு நெகட்டிவ் ஈவெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்ணுறதோ, இல்லை ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ, ஹாஸ்பிட்டல் ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ணுறதோ, இல்லை ஏதோ சம் கைண்ட் ஆஃப் டெத் ஏதாவது ஒன்று இருக்கிறதோ, இதெல்லாம் மேபி வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி கரெக்டான கைடன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து நிறையா ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அண்ட் அதே மாதிரி ஒரு குருஸ்தானத்தில் இருக்கிறவா, மென்டர் இருக்கிறவா, அவா கிட்டக்கெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லபடியாக பதவிசா அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து அதில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால வந்து விருச்சிக லக்னம்க்கு வந்து இப்போ நான் சொன்னக்கூடிய ஏரியாலலாம் வந்து இருக்கக்கூடிய சேலஞ்சஸை வந்து நீங்கள் மனசில் வச்சுட்டு அதுக்கு தேவையான பரிகாரங்களை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களால் ஈஸியாக நேவிகேட் பண்ணிட முடியும் அப்படிங்கிறத வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.